எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோஸ் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வாய்ஸுமே கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு வாய்ஸ் வந்த பிறகு போடணும் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணி தான் வீடியோஸே போட ஆரம்பிக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, நான் கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணுற நிலமை ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்து எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ண வீடியோ. இதோட வேறு டாப்பிக்காக எடுத்த வீடியோ. நான் வீடியோ போடுறேன் அப்படிங்கிற காரணத்தால் ஏதோ நம்ம மனசில் இருக்க கஷ்டத்தை சொல்கிறோம் அப்படிங்கிற பேரில் ஏதாவது சொல்லிடக்கூடாதுங்கிற காரணத்துக்காகவே வீடியோ அப்டேட் பண்ணலைங்க. இதுக்காக சாரி கேட்டுக்கலாம். இல்லைன்னா ஓகே பரவாயில்ல, அந்த டைமில் வீடியோ அப்டேட் பண்ணாமல் வேறு டைமில் பண்ணுறதுனால உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், எனக்கும் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம் இந்த விவரத்தை. ஏன்னா எல்லாரோட சுச்சுவேஷன் மன ரீதி எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா? நம்ம ஒரு ஆப்ரேஷன் பண்ண போகிறோம், நமக்கு வருவோமா, திருப்பி அப்படி போயிடுவோமா, இப்படி பல ரீதியாக இருக்கும்போது இது வந்து சோசியல் மீடியா இதில் வந்து நம்ம அப்டேட் பண்ணி அது எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இல்லை இப்படி வீடியோவே நான் நினச்சது என்னென்னா, இப்படி வீடியோஸ் இருந்தால் எல்லாருக்கும் பல விதத்தில் வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். பழைய வீடியோஸ்குள்ளே பார்க்கும்போது சரி இவங்க யாரோ இப்படி கோழி வளர்த்துருக்காங்கன்னு மட்டும்தான் தெரியுமே வெளியே ஆள் இல்லைங்கிறது யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் வீடியோ அப்டேட் பண்ணாமே போயிட்டேன். திருப்பி இப்போ வந்து நான் வீடியோ அப்டேட் பண்ணுவேனா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயந்தான். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு கட்டம் வந்து போகும்போது, அதாவது ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் இந்த மாதிரி போகும்போது யாருக்கு என்ன நிலைமை வேணாலும் எப்படி வேணாலும் ஆகலாம். அதை தாண்டி நம்ம வந்து எல்லாம் கிளியர் ஆகி வரும்போது அது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏன்னா எல்லாரும் எல்லா மன ரீதியிலும் இருக்க மாட்டாங்க சரியா? அதனால் நம்ம இன்றைக்கி தேவையான டாப்பிக்கில் வந்துடலாம். இன்றைக்கி வீடியோவோட டாபிக் என்ன, கோழிகளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு டாப்பிக்கை கொடுத்துருக்கேன். இதுக்கு காரணம் என்னென்னா, நான் ஆக்சுவலாக ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து 15 நாள் ஆச்சு. இது வரைக்கும் நான் போய் வெளியே இருந்தால் லைட்டாக பார்க்குறேன், வெளியே கோழி எத்தனை இருக்குது, என்ன நிலமையில இருக்குது, என்ன ஆச்சு அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாது. ஆனால் ஓரளவுக்கு கிளியர் தான். நம்ம பார்க்கறத விட நல்லா பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. யார் நம்மளை வந்து மெயின்டைன் பண்ணாலும் நம்மளை பார்த்தா கூட அப்படி தான் சொல்லுவோம், நம்ம குறை தான் சொல்லுவோம். அதே மாதிரி மனநிலை தான் எனக்கும். நான் பார்த்த மாதிரி கோழி பண்ணை இல்லை, ஏதோ பார்த்துக்கிட்டாங்க, நல்லா சாப்பாடு போட்டுக்கிட்டாங்க, ஏதோ இருக்குது. எத்தனை கோழி குஞ்சு பிடிச்சிட்டு போச்சு, எத்தனை கோழி குஞ்சு செத்து போச்சு, என்ன ஏதுன்னு நம்ம இருக்க சுச்சுவேஷனில் யாருமே நம்மகிட்ட சொல்லலை. நானும் கேட்க விரும்பலை. இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லபடியாக இருந்தால் போதும் கோழிகளாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் நானும் இருந்தேன். அதனால தான் இன்றைக்கி வந்து கோழிகளுக்கு என்னாச்சு அப்படிங்கிற டாப்பிக்கு கொண்டு வந்தேன். இதெல்லாமே நம்மகிட்ட இருந்துச்சு.
அதனால் நான் இருக்கதை அப்படியே வீடியோ எடுத்து போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு நாள் 2 நாளில் நான் மறுபடியும் இன்னொரு வீடியோ போடுறேன். என்னோடய கோழியோட நிலவரம் என்னாச்சு அப்படிங்கிறத தெளிவாகவே போடுறேன். இப்போ என்னென்ன எனக்கு தெரியுங்கிறத போடுறேன். நான் ப்ளூடிங்கில் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு வாரமாக அலைஞ்சோம். திடீர் இஷ்யூ தாங்க எனக்கு. எப்படின்னா கொஞ்சம் வயிறு பெருசாகிட்டு இருக்குன்னு சொல்லி போய் பார்த்தா டக்குன்னு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு. எதுவும் சொல்லக்கூடாத விஷயம்லாம் கிடையாது, ஏன்னா மர்மமான விஷயமும் கிடையாது. பார்த்தா 4.5 கிலோவை கட்டி வயிற்றுல இருக்குது, டக்குன்னு ஆப்ரேட் பண்ணணும் அந்த மாதிரி. அப்போ வந்து 4.5 கிலோன்னு சொல்லலை, ஒரு குழந்த அளவுக்கு வெயிட் இருக்கும், நீங்கள் டக்குன்னு ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. நாங்களும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகலாம் நிலைமைக்கு ஃபுல்லாகவே டெஸ்ட் எடுக்கிற கலையும் போது நம்ம இன்குபேட்டரில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த முட்டை எல்லாமே கொஞ்சம் இதாகிடுச்சு, ஒழுங்காக பெரட்டாமல் கொள்ளாமல் அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. கோழியில் அடை வச்சதுமே இதெல்லாம் வந்து அந்த டைமில் உள்ள முட்டை தான். ஒரு 10 குஞ்சு என்னமோ தான், 100 முட்டை வச்சு 10 குஞ்சு 20 குஞ்சு தான் பொரிச்சிருந்து அது ப்ளூடிங்கில் இருந்துச்சு. அது என்னாச்சு அப்படிங்கிறது ரொம்பவே மழை அது இதுன்னு சொல்லி எல்லாமே போச்சுங்க. மொத்தத்தில் ஒரு 100 முட்டை கிட்ட ஃபெயிலியர் தான். கோழிலையும் ஒரு 4 கோழியில் அடை வச்சிருந்தேன். நமக்கு இப்படி வரணும் நமக்கு எப்படிங்க தெரியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே நான் போகிறதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டேஜில் இருந்தது. வீடியோஸ் எடுத்து வச்சுருந்ததுனால அப்டேட் பண்ணாமல் இந்த குஞ்சுகளுமே வந்து ஒரு 4-5 குஞ்சுக தான் மிச்சம் வந்துச்சுங்க. ஃபுல்லாகவே எல்லாமே போச்சுங்க. இதுக்கு காரணம் நேரம் தான் சொல்லணும். நம்ம இருந்தாலுமே நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, எல்லாமே சக்ஸஸ் பண்ணி கொண்டு வர முடியாது. என்னோட எல்லாருக்கும் உள்ள அட்வைஸ் என்னென்னா, 10 கோழி குஞ்சு பொரிச்சா கூட 10 கோழி குஞ்சு நீங்கள் காப்பாற்றிட்டாங்களே நீங்கள் பண்ண வைக்கிறக்குள்ள தகுதியானவங்க தான் நான் சொல்லுவேன். இதுதான் வந்து நல்ல ஒரு முறையான வளர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். நம்ம 100 கோழி குஞ்சு 200 கோழி குஞ்சு வளர்த்து தான் நம்ம வந்து நம்மளோட இதை நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. 10 கோழி குஞ்சில் ஒரு 9 காப்பாற்றிட்டோம்னாலும் நீங்கள் வேறு லெவல் தாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு கோழி பண்ணையை ரன் பண்ணுங்கள். என்னால் வந்து ஏற்கனவே கொஞ்சம் க்ளீன் பண்ணுற ப்ராசஸிங் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாகவே எல்லாமே க்ளீனிங் எல்லாமே இருந்து போச்சுங்க. இன்னைக்கு கொஞ்சம் நல்லா வந்து இப்போ கொஞ்சம் நடமாட ஆரம்பிச்சிட்டேன், கொஞ்சம் பேசவும் ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ பேசுகிறீங்க நல்லா தானே இருக்கீங்கன்னு சொன்னாலும் ஓகே தான். இதை விட மோசமான நிலைமையில இருந்தெல்லாம் வெளியேறி வந்துட்டேங்க. இப்போ ஆக்சுவலாக நான் வந்து கிளியர் தான். என்ன நம்ம நடமாடணும், நம்ம வேலைகளை நம்ம பார்க்கணும். நல்லாவே ஒரு நேரம் கூட சும்மா இருக்க மாட்டேன், வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது இதுன்னு ஏதாவது ஒரு செட்டப்பை மாற்றிக்கிட்டே இருப்பேன். அப்போ தான் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறக்காக எல்லாமே கடந்து வர்ற நிலைமை ஆயிட்டேன். முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா இல்லை என்னோட இது கோழி எனக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல.
ஆனாலும் மனசு ரீதியாக நான் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கேங்க. என்னால் முடியும். ஏன்னா 4 கோழி குஞ்சுலேருந்தே நான் கொண்டு வந்தது, எனக்கு எல்லாமே முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன போயிருந்தால் வந்து இந்த ஒரு 3 மாதம் குஞ்சுகள்லாம் எடுத்து வெளியே மேய விட்டுருந்தேங்க. ஒரு 50 குஞ்சு. அதில் கொஞ்சம் எப்படியும் மார்ட்டாலிட்டி ஆயிருக்கும், நிறைய கீரிப்பிள்ளை ஏதாவது பிடிச்சிட்டு போயிருக்கும், அடைக்கும் போது ஏதாவது மிஸ் ஆகிருக்கும், அப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. எனக்குமே சரியாக ஞாபகத்தில் இல்லை. இந்த வீடியோஸை நான் பார்த்து வாய்ஸ் கொடுக்கும்போது தான் எல்லாத்தையுமே கவனமாக யோசிச்சுட்ருக்கேன். இவ்வளோ இருந்துச்சா என்னாச்சு அப்படின்னு நானே பார்க்குறேன். இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுங்க அப்படி தான் சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ ஆசை ஆசையாக வளர்த்துட்டு இதை இந்த வீடியோஸ் மூலமாக பார்க்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்னே சொல்லலாம். நம்ம வீடியோவுமே ஆக்சுவலாக வரலை, வரிசையாகவே போட முடியல. இப்போ வந்து ஃபுல்லாகவே சினிமா டைப்பில் வீடியோஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஒரு இடத்துல சும்மாவே உட்காந்துட்ருக்கோம். நம்ம யூடியூப் சேனலும் ரொம்ப ஸ்லோவாயிடுச்சு. நம்ம உங்களோட உள்ள ஒரு டச்சப்பே இல்லை, வாய்ஸ் கொடுக்க முடியல, எந்திரிக்க முடியல. அப்போ எப்படியாவது செல்லை நம்ம ஏதாவது பண்ணுறோன்ட்டு கையில் வச்சுட்டு இருக்கிறத விட ஏதாவது வித்தியாசமாக யோசிக்கலாமே அப்படிங்கிறத யோசித்ததில் தான் சினிமா கண்டென்ட்டுங்க. அதுவுமே நல்லா யூஸ் ஆகுது. ஆனால் அதில் நிறைய இஷ்யூ இருக்குது, காப்பிரைட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா வந்து வந்து அழிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படிலாம் ஈஸியாக வந்து எதையுமே வந்து டார்கெட் பண்ணி எதுக்குள்ளேயும் போயிட முடியாது. நம்மளோட ஓன் கண்டென்ட் தான் நம்மளுக்கு கை கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் நம்ம யூடியூப்பை ரன் பண்ணிடலாமாங்கிற ஒரு பேராசை தான் வச்சுக்கோங்களேன். அப்படிங்கிறதுல போட்டேன். ஒரு சில கண்டென்ட் நல்லாவே யூஸ் ஆகுது. நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க. பழைய ஓல்டு காமெடிஸு அந்த மாதிரி, அதாவது ஓல்டு மெசேஜு தத்துவம் அந்த மாதிரிலாம் நல்லாவே யூஸ் ஆகுது. புதுசாக போடுற வீடியோஸ்க்கு ஃபுல்லாகவே வந்து இஷ்யூ ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி பல விதமாக இருக்குது. நம்மளும் யூடியூப்புக்குள்ளே வந்து புதுசு தானே. நம்ம வந்து இப்போ வந்து ஒரு 10,000 ரூபா மாதம் 20,000 சொல்லி ஒன்றும் வருமானம் பார்த்துட்டுலாம் நம்ம இல்லை. நம்ம யூடியூப்பு வந்து புதுசாக தான் நம்ம உள்ளே வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் தெரியாத விஷயங்கள் தான். இந்த கோழி காமெடி வந்து நம்மளை மாதிரி வளர்க்குறவங்ககிட்ட இருந்து நம்ம வீடியோஸ் புதுசாக வச்சுருக்கவங்ககிட்ட இருந்து, அதாவது கோழி காமெடி பார்த்து அதுலேருந்து எடுத்து போடுறது எதுவுமே இதுவரை காப்பி ரைட்டு இந்த மாதிரிலாம் வந்ததில்லை. நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஓன் கண்டென்ட், அதாவது நம்ம தீவனம் போடுறது, நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், நம்மளோட இதுக்குமே ரெஸ்பான்ஸ் கொடுத்து வந்தாலே நம்மவே அதுலேயே ஜெயிச்சிடலாம். நமக்கு டைம் இல்லாத காரணத்தாலையும் நம்ம மறுபடியும் ஏதாவது ஒன்று பண்ணணுமேங்கிற ஒரு அவசர புத்தியிலையும் தான் இந்த மாதிரி போய் விழுகிறதுங்க. இருந்தாலும் அதுலேயும் நுணுக்கங்களை கற்றுக்கிட்டா அதையுமே வந்து ஷேர் பண்ண தான் செய்யலாம் போல் அப்படிங்கிறத இந்த ரெஸ்ட் டைமில் நான் கற்றுக்கிட்டேன். இன்னுமே நம்ம கோழி வீடியோஸ் மட்டுமே பார்த்து வந்தவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம். நிறைய பேர் இந்த சேனலை விட்டே வெளியே போனாங்க. அதுவுமே எனக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். நம்ம ஒழுங்காக வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தால் ஏன் போகிறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு தோணுச்சு. என்னோடய வளர்ச்சி வந்து எல்லாருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருந்தேன். வளர்ச்சியும் இல்லை கஷ்டத்தையும் ஷேர் பண்ண தான் செய்கிறேன். கஷ்டத்தை இல்லாமலாம் வந்து ஒரு தொழிலை ரன் பண்ண முடியுமான்னா அது முடியவே முடியாது. அதுக்கு வந்து முதலீடுங்கிறது நிறையாவே வேணும். இந்த கோழியில் முதலீடு அவ்வளோ அவசரப்பட்டு முதலீடு போட்டு வந்தவங்க யாருமே இதில் வந்து நிரந்தரம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து கஷ்டப்பட்டு நுணுக்கம் தெரிஞ்சு வந்தால் மட்டுமே இதில் சக்ஸஸ் பண்ண முடியும். பணத்தை போட்டுட்டோம் 100 கோழி குஞ்சு 200 கோழி குஞ்சு வாங்கி விடலாம் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா ஃபெயிலியர் மட்டுமே தான் சந்திப்பீங்க. நல்ல அனுபவம் கண்டிப்பாக வேணும். அனுபவங்கிறது வந்து நம்ம நிறையா கோழி வளர்த்து தான் அனுபவம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கோழி குஞ்சு 2 கோழி குஞ்சு வளர்த்து அது முட்டையிட்டு அது குஞ்சு பொரிச்சு அது பெருசாகி முட்டையிட்டுட்டாலே நம்மளோட அனுபவம் ஃபினிஷிங் தாங்க. அப்போ நமக்கு வந்து ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நமக்கு அந்த அனுபவம் இருந்தாலே நம்ம கோழி பண்ணையை ரன் பண்ண முடியும். இதுதான் நான் எல்லாருக்கும் கொடுக்குற டிப்ஸே வெளியே. யாருமே கோழி வளர்க்க முடியாது, யாருமே பண்ணாத விஷயத்த நான் பண்ணுறேன், இல்லை இது வந்து எல்லாரும் ஈஸியாக பண்ணிடலாங்கிற 2 கான்செப்டையுமே நான் எப்போவுமே என்னோடய யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நான் எப்போவுமே சொன்னது கிடையாது. யாரோட இதை பார்த்து நான் ரன் பண்ணி வரலை. ஆனால் எல்லா யூடியூப் சேனலையும் நான் முன்னாடி பார்க்க தான் செஞ்சேன். இவங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்க அப்படி பண்ணுறாங்க, நம்ம பண்ணிடலான்னு. இப்போ நான் என்ன செஞ்சுட்டேன், அவங்க கொடுக்குற எல்லாத்தையும் எடுக்காமல் அவங்க ஒரு சின்ன சின்ன டிப்ஸு வச்சுருப்பாங்க. இப்போ நான் வச்சுருக்கேன்னா நான் வந்து தனிமைப்படுத்தி எனக்கு வந்து அதாவது ப்ளூடிங் செட்டப் தான் எனக்கு செட் ஆகுது அப்படின்ட்டு நான் வச்சுருக்கேன். சரிங்களா? ஒரு சிலர் கோழியில் அடை வச்சு விட்டு ஒரு ரூமில் வச்சு செட் பண்ணி வளர்க்குறது தான் பெஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்க உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதை மட்டும் பண்ணி வெளியே வர்றதான் சக்ஸஸ்க்குள்ள வளர்ச்சின்னு சொல்லலாம். அதாவது நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும், அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியும், இப்படி எல்லாமே பண்ண முடியும், நமக்கு வருமானமும் வரும். இந்த ரெண்டையும் ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். அது போக தீவனங்க, தீவனம் ஏனோ தானோன்னு போட்டு கோழி வளர்த்திங்கன்னா வந்து வளரும். ஆனால் நமக்கு வந்து எல்லாமே சக்ஸஸ் ஆகாது. அதனால் கொஞ்சம் சத்துள்ள ஆகாரம் கண்டிப்பாக வேணும். இதுதான் என்னோடய கோழி பண்ணையோட ரகசியம். ரகசியத்தை வந்து உடச்சி சொல்கிறேன்னு இல்லை, எல்லாருமே வந்து வளர்த்து நம்ம வீட்டு தேவைகளை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பிராய்லர்லேருந்து வெளியே வந்துடலாங்க. இந்த நான் பிராய்லர் சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு கொண்டு போய் நாட்டுக்கோழி முட்டையும் நாட்டுக்கோழியும் கொடுத்து பாருங்கள், அவங்க இப்படி ஒரு டேஸ்ட்டே சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அது போக புதுசாக இன்னும் அடை வைக்க ஆரம்பிக்கலைங்க. ஃபுல்லாகவே அடையில் கிடந்தது ஃபுல்லாகவே விரட்டி விடாமல் ஃபுல்லாகவே அடையில் தான் கிடக்கு. ஒரு 20 கோழி என்னமோ தான் முட்டையிடுற கோழி இருக்குது. முட்டை ஃபுல்லாகவே நம்ம ஹெல்த்துக்காக நம்ம சாப்பிட்ற நிலமையில ஆகி போயிடுச்சு. ஒரு முட்டை எடுத்து சாப்பிட்றனாலே யோசிப்பேன். இப்போ வந்து நம்ம இதுக்காக நம்ம வீட்டு தேவைக்கும் பிள்ளைங்களுக்கு எனக்கு இதெல்லாம் வந்து நான் வந்து ஆஸ்பத்திரி போகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோங்க.
என்னோடய வயிறு வந்து எனக்கே தெரியாமல் உள்ளடங்கி போய் அப்படியே வந்து இருந்து போச்சு. இதுதான் வந்து என்னோடய இது. ஃபுல்லாகவே எதுவுமே செய்யலைங்க. அதை செஞ்சுருந்தா தான் நம்ம ஐயோம்மா வலிக்குதுன்னு போயிருப்போம்ல. இப்படி என் வீடியோ பார்க்குறவங்க யாருக்காவது அப்படி இருந்துச்சுன்னா கூட டக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு மாதத்துக்குள்ளே வயிறு பளபளன்னு மாதமாக இருந்தால் 9 மாதம் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பெருசாகிடுச்சுங்க. பெருசானதை வச்சு தான் நான் ஹாஸ்பிட்டல் போனேன். கொஞ்சம் எனக்கு யூரின் பிரச்சனை மட்டும் கொஞ்சம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. மற்றபடி எனக்கு எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. நான் எப்போ பார்த்தாலும் என் வேலை உண்டு வெட்டி உண்டுன்னு கொஞ்சம் போயிட்டு இருந்தேன். கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்க தான் செஞ்சுச்சு கொஞ்ச நாளாக. சரி, நம்ம கடை திறக்கலை, நம்ம வேலைகளை வேறு எதுவும் வேலைகளை நம்ம இது பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நினச்சி நினச்சி நான் கொஞ்சம் டல்லாகிட்டேன்னு நினைக்கிறேன். உடம்பு டல்லானதே கொஞ்சம் கொஞ்சமாக டல்லானதே என்னால் கண்டுபிடிக்க முடியல. இது போக நான் கொஞ்சம் இடையில வந்து ஏவ ஆரம்பிச்சிட்டேன். அதாவது என்னால் முடியல, நீங்கள் போய் அந்த முட்டையை எடுத்துகிட்டு வாங்க, நீங்கள் போய் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லி பிள்ளைங்களாக இருக்கட்டும் வீட்டுக்காராக இருக்கட்டும் கொஞ்சம் வேலை செய்ய சொல்ல தான் செஞ்சேன் 2 மாதமாக. அது எனக்கு தெரியாமையே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துருச்சு. முடியல முடியல முடியலன்னு சொல்லி ஏற்கனவே போட்ட வீடியோவிலே கூட சொல்லியிருப்பேன், முடியலைங்க நான் கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருந்தேன், என்னால் முடியல அப்படிங்கிற வார்த்தை வந்துக்கிட்டே இருந்துச்சு. இதுக்கெல்லாமே காரணம் இதுவாக தான் இருந்திருக்கு. ஆக்சுவலாக நான் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு வந்தாச்சு. ரொம்ப இதாக இருக்கேன், நம்ம சேஃபாக நல்லா இருக்கேன். அது போக எனக்கு இனி வந்து நான் சேஃபு, கோழி சேஃபா அப்படிங்கிறது தான் எனக்கு இப்போ முக்கியமாக இருக்குது. அடுத்த கட்டம் கோழி தாங்க. இனி வந்து இப்போ ஒரு நாளைக்கு 4 முட்டை இல்லைன்னா 5 முட்டைக்குள்ளே தான் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற, எப்போ முட்டை விடும் எப்போ சாப்பிடுவோங்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் முடித்து வெளியே வந்ததுக்கப்புறம் முட்டை சேர்ந்த பிறகு இன்குபேட்டரை க்ளீன் பண்ணணும், இன்குபேட்டரை க்ளீன் பண்ணணும். கோழி எந்த கோழி அடை வச்சா சரியாக வரும்னு அடை வைக்கணும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம கட்டத்துக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்த வீடியோஸ்லேயும் சரி, நான் அதுக்கப்புறம் வீடியோஸில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோ என்ன இருக்குது, இதுதான் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ அப்டேட் பண்ணிவிட்டு ஆக்சுவலாக ஃபோன் கேலரி ஃபுல்லாக அழிச்சிட்டு உங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து இன்றைக்கி இதை அப்டேட் பண்ணிட்டேன்னா நாளைக்கு நாளை கழித்து உங்களுக்கு நான் இப்போ உள்ள நிலவரத்தை அப்டேட் பண்ணுறேன். நான் வந்து இந்த கோழி குஞ்சை காணோம் அந்த கோழி குஞ்சை காணோம் நானும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்க போகிறதில்ல. இனி இருக்கிறது தான் என்னோடய கோழி பண்ணையோட முதலீடுன்னு நினச்சிக்கிட்டு ரன் பண்ணலான் இருக்கேன். ஆக மொத்தத்தில் கொஞ்சம் குறைச்சலாம் இல்லைங்க. இந்த சின்ன குஞ்சுகள் முட்டை வச்சு தான் போயிடுச்சு. ஓரளவுக்கு அங்கே இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு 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 50லேருந்து பெருசுலேருந்து ஒரு 75 வரைக்கும் இருக்கலாம். மொத்தம் 100 கிட்ட கணக்கு பண்ணேன், இப்போ 75 வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. உங்களை மாதிரியே நானும் எதிர்பார்ப்பாக இருக்கேன். இன்றைக்கி சாயந்தரம் வீடியோ எடுத்துகிட்டு சாயந்தரம் நாளைக்கு எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். எனக்கு வந்து பழைய ஆதரவை எனக்கு திருப்பி கொடுக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். என்னென்ன வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு பார்க்க நல்லாயிருக்கும், என்னென்ன மாதிரி உங்களுக்கு இது பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு வந்து அப்டேட் பண்ணுங்கள்.
இது வந்து வீடியோவில் வந்து ஹைப் பட்டன் ஒன்று இருக்கும். அதாவது கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். HYPEன்னு நினைக்கிறேன், ஹைப்புன்னு இருக்கும். அந்த பட்டனை அமுக்கி ஓகே கொடுங்க. கொடுத்தீங்கன்னா எனக்கு வந்து வீடியோவுக்கு உள்ள மார்க்கெட்டிங் கொஞ்சம் கூடும். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோஸ் போட்டால் நல்லாயிருக்கும், என்னென்ன ஆங்கிளில் நம்ம வந்து யோசித்து வீடியோ போடணும், எது கொடுத்தா இனி வந்து எல்லாமே ஒரே மாதிரி வீடியோஸாக இருக்க, இனி என்ன கொடுத்தா வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், இல்லை நான் பண்ணுறதே அப்படியே ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கவா, அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது 4 கோழிலேருந்து ஆரம்பித்த வீடியோஸும் இருக்குது, 10 கோழியில் என்ன வீடியோ எடுத்து போட்ட வீடியோவும் இருக்குது, கோழி பண்ணுன்னு சொல்லி நீங்கள் டயலாக் அடிக்காதீங்கன்னு சொன்ன வீடியோவும் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு கட்டமாக நகர்ந்து வந்தாச்சுங்க. இப்போ வந்து என்னோடய வீடியோவை நான் என்னோடய வீடியோவை போடவா, இல்லை உங்களுக்கு தேவையான டிப்ஸ் அப்பப்போ கொடுக்குற மாதிரி கொஞ்சம் தேவையான டிப்ஸு கொடுக்கவா, இல்லை மாற்றி யோசிக்கிறோங்கிற பேரில் வேறு ஏதாவது யோசிக்கவா அப்படிங்கிறதுல தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஏன் நிலமைய நான் வந்து என்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு நான் எப்படி எப்பவும் போடுவேனோ அந்த வீடியோவை ஒரு கட்டம் நான் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பாருங்கள், பார்க்காம போங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குங்கிறவங்கள சொன்னீங்கன்னா அதுக்கு தக்கவாறு வீடியோ அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். என்ன சொல்கிறேன்னு தெரியல. சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆதரவை தொடர்ந்து கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு இதுவும் தான் எனக்கு வந்து தூண்டுதலாக இருக்கும். நான் சேஃப் தாங்க, நல்லா இருக்கேன். யாராவது அதை கேட்டுலாம் ஒன்றும் மெசேஜ் பண்ண வேணாம். ஏன்னா நான் சேஃபு சேஃபுன்னு எத்தனையோ நேரம் சொல்லிட்டேன். நான் நல்லா இருக்கேன். எல்லாத்துக்கும் ஒரு குடுப்பனை வேணும்ல, இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குடுப்பனை இருக்குது, இருக்கிறோம். போகணுன்னு குடுப்பனை இருந்துன்னா போயிருந்திருப்போம். அதனால் அதை பற்றி நான் யோசிக்க விரும்பலை. இனி அடுத்த கட்டம், ஏன்னா வாழ்க்கையில் இன்றைக்குள்ளேருந்து நிரந்தரம் இல்லைங்க, நாளைக்கு நம்ம இருப்போமாங்கிறதும் நிரந்தரம் இல்லைங்கிறத ஒரு கட்டம் யோசிச்சுட்டே நான் வந்துட்டேன். எனக்கு வயசு 45 ஆச்சு. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு இருந்தாலும் நம்ம ஒரு பசங்களை எல்லாமே செட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்தாச்சு. எனக்கு ஒரு வாரம் கூட டைம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க டாக்டர். அதை நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா ஒரு வாரம் கூட தாங்க, ஒரு வாரம் கூட நமக்கு கேட்டால் கூட நமக்கு டைம் கொடுக்காத அளவுக்கு ஆண்டவன் நம்மளை வச்சுட்டானே அப்படிங்கிறதெல்லாம் ஃபீல் பண்ணேன். வெளியே ரொம்ப காட்டிக்கல, வீட்டுக்கார்ட்டையும் காட்டிக்கல, பசங்கிட்டையும் காட்டிக்கல. ஆனால் நம்ம போயிடுவோங்கிற எண்ணம் நமக்கு தோண ஆரம்பிக்கும் போது தான்.